இப்போது டாக் ஆஃப் the down என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, சினி இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் தனுஷும் mrunalthakurும் வந்து டேட் பண்ணுறாங்க, இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் போய்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான். ஸோ ரசிகர்கள் எல்லாம் கொஞ்சம் ஷாக்காக தான் இருக்காங்க. இந்த நிலையில் ஒரு சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் mrunalthakur அவர்கள் சொன்ன ஒரு விஷயம் இப்போ சோஷியல் மீடியாவில் தீ போல் பரவிக்கிட்டு இருக்கு. ஸோ அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்களுக்கு பிடித்த ஹீரோ வந்து dhanush அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. dhanush தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த நடிகர். அவர் நடித்த அந்த சார் படம், அதாவது நம்ம தமிழில் வாத்தி படம்னு இருக்கு இல்லையா, அது வந்து நான் ரீசெண்டாக பார்த்தேன். அவருடைய நடிப்பு என்னை ரொம்பவே ஈர்த்துருச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது சம்மந்தமாக இப்போது சோஷியல் மீடியாவில் இன்னமும் நிறைய கிசுகிசுக்கள் உண்டாகிட்டு இருக்கு. ஓஹோ, அதான் விஷயமா இதான் விஷயமான்ற மாதிரிலாம் நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.